இன்ஜினியரிங் மாணவர்களுக்கான ஆகாஷ் இன்விக்டஸ் புதிய பாடத்திட்டத்தை ஆகாஷ் கல்வி நிறுவனம் அறிமுகம் செய்துள்ளது. இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பில் கோவை அவினாசி சாலையில் உள்ள ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெட் அலுவலகத்தில் நிர்வாக இயக்குநர் தீபக் மேரோத்ரா ஆகாஷ் பேசுகையில், இந்தியாவின் முன்னணி தேர்வு தயாரிப்பு நிறுவனமான தங்களுடைய ஆகாஷ் எஜுகேஷன் சார்பாக தனது மைல்கல்லாகிய புதிய ஆகாஷ் இன்விக்டஸ் அறிமுகம் செய்துள்ளது. இந்த எஜுகேஷன் ஜேஇஇ தேர்வுக்கான இது முன்னோடி பாடத்திட்டமாகும். குறிப்பாக சொல்லப்போனால், இந்தியா மற்றும் வெளிநாட்டில் புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களை இலக்காக கொண்ட உயர்தர பொறியியல் விருப்பமுள்ள மாணவர்களுக்கு வடிவமைக்கப்பட்டுள்ளது. நாடு தழுவிய அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறந்த ஜேஇஇ ஆசிரியர்கள் இணைந்து மிகச் சிறந்த வழிகாட்டுதலுடன் இந்த பாடத்திட்டத்தை வழங்க உள்ளோம். மேலும் உயர்தர தொழில்நுட்பம் மற்றும் ஏஐ ஆதரவுள்ள தளம் மேலும் தனிப்பயன் கற்றல் அனுபவத்தை மேம்படுத்துவதை உறுதி செய்யும் என்றார்.
For admission into I I Ts. Third is a technology use which we are going to do for the students of Invictus, their personalized learning, the learning through their doubts, problems, the well-researched reports for them, visibility to the parents, and at a click they can connect with our ecosystem at any time for any doubt or problem they are having. So the technology will be helping the students to learn on their own pace, where they are not being stressed, they are not being pushed into one sort of fit model for all the students. And fourth, most important is there is a confidence of Aakash behind the Invictus, which has been delivering its services at four hundred centers and nearly four lakh plus students. Each year they come to Aakash and they get nurtured for their dreams. I believe that the Invictus is going to be a boon for the students of Coimbatore who are preparing for various I I Ts. I request all the parents through your uh, channel that please come and visit our branch, experience the Invictus firsthand, and you will find that this is the unique program in Coimbatore, and I can tell you the best program at present. If your dream is I I T, then I can tell you that Invictus is the answer for you.
பயணித்துக் கொண்டிருக்கிறது. தனது மைல்கல் இலக்கிய மைல்கல்லாகிய புதிய ஆகாஷ் இன்விக்டஸ் கோர்ஸை இன்றைக்கி நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த கோர்ஸை பற்றி இப்போ சார் பேசும்போது கம்ப்ளீட்டாக டீட்டெயில்ஸ் கொடுத்தாரு. உன்னத தர த- தரமான பாடத்திட்டத்துடன் ஜேஇ அட்வான்ஸ் ப்ரிப்பரேஷன், அதாவது ஐஐடியில் சேரக்கூடிய மாணவர்கள் ஐஐடி கனவாக ஐஐடியில் சிறந்த ரேங்கை, டாப் ரேங்கை எடுத்து முன்னேறி, ஐஐடி மட்டும் இல்லாமல் பல்கலைக்கழகங்கள், அஹ், உயர்தர பல்கலைக்கழகங்கள் லைக் நம்ம ஃபாரின்ல இருக்கிற இதுவும் ஐஐடி ஜெ ஜேஇ மெயின், அப்புறம் ஜேஇ அட்வான்ஸ் வழியாக ப்ரிப்பரேஷன் பண்ண பல்கலைக்கழகங்களுக்கு முறை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் நாங்கள் இந்த இன்விக்டஸ் ப்ரோக்ராமை லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஜேஇயோட கனவு, ஜேஇ அட்வான்ஸ் படித்து ஐஐடிக்குள்ள ஸ்ட்ரீம் வைஸ், அதாவது ஒவ்வொரு பகுதியான கோர்ஸையும் தேர்வெடுத்து அவங்க சேரக்கூடிய ஒரு ப்ரோக்ராமை இதை தயாரிச்சிருக்கோம். இந்தியாவில் சிறந்த ஜேஇ ஆசிரியர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட நாற்பது நகரங்களில் இதை லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த ஆசிரியர்கள் ஒரு லட்சத்துக்கும் மேலான மாணவர்களை ஐஐடி ஜேஇ, அதாவது ஐஐடியில் சேர்ந்து அவங்களோட கனவை நிறைவாக்க இரு இருபத்தைந்து ஆண்டு காலமாக அவங்க இதை நடத்திட்டு வராங்க. அந்த ஆசிரியர்களை வச்சு தான் இது நாங்கள் இது நாங்களும் இன்விக்டஸ் ப்ரோக்ராமை இது தொடங்கியிருக்கோம். இப்போ கோயம்புத்தூரில், வருங்காலத்தில் திருச்சி, அப்புறம் மதுரையிலையும் ஆரம்பிக்க போகிறோம். தமிழ்நாட்டில் சென்னையிலையும் இந்த ப்ரோக்ராம் இருக்குது. இதை தவிர ஆகாஷ் நிறுவனத்தின் செயல், அதாவது பாடத்திட்டங்கள், இப்போ நாங்கள் இந்த ப்ரோக்ராமோட சிறப்பை சொல்லிடுறேன். ஒன்று கிளாஸ் கிளாஸ் ரூம் கல்வி, அதாவது இது வந்து கிளாஸ் ரூம் வழியாக பாடத்திட்டம் சொல்லிக் கொடுக்கிற ஒரே நிறுவனம் ஆகாஷ் நிறுவனம் இருக்கிறது. வகுப்பறை திட்டம் வழியாக இதை நம்ம சொல்லிக் கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு அதிக கவனப்பாடும். இது இருபது மணி நேரத்துக்கு மேலே இந்த கோச்சிங் வாரத்தில் ஒரு வாட்டி இந்த குழந்தை குழந்தைங்களோட கோச்சிங் டியூரேஷன், அதாவது கல்வி கற்றுத்தரும் டியூரேஷன், பெடகாகி, அதாவது சொல்லி கல்வி கற்றுதல், இது வந்து இருபத்தைந்து மணி நேரத்துக்கும் மேலே ஒரு வாரத்தில் கொடுக்குறோம். இந்த உயர்தர தொழில்நுட்பம் ஏஐ மூலமாக தனித்துவ, அதாவது ஸ்டூடெண்ட் மாணவர்களுக்கு தனித்துவப்பட்ட கல்வி கொடுக்குறோம். அதில் யாரா குழந்தைங்க இருபத்தி நாலு மணி நேரம் இந்த ஏஐ கல்வி மூலமாக தனித்துவமாக அவங்க டவுட் கிளியரிங் பண்ண முடியும் வேர்ட்ஸாகவும். அதே மாதிரி ஃபிஜிட்டல் முறை கல்வி, அதாவது ஃபிசிக்கல் மற்றும் இந்த என்ன சொல்கிறது, ஃபிசிக்கல் நம்ம புஸ்தகம் வழியாகவும் டிஜிட்டல் வழியாகவும் ஃபிஜிட்டல்னு ஒரு முறையிலையும் நாங்கள் கல்வி இதை கொடுத்துட்டோம் கொடுத்துட்டு வரோம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த கல்விக்கு நாங்கள் ஐஐடின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் ஸ்காலர்ஷிப் எக்ஸாமை கொடுத்துட்டு வரோம். இந்த எக்ஸாம் இன்விக்டஸ் அட்மிஷன் டெஸ்ட்னு சொல்லி இதில் அவங்களுக்கு நூறு சதவீதம் வரை ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். இது மூலியமா ஐஐடி, அதாவது ஜேஇ மெயின் அடுத்து ஜேஇ மெயின் படிக்கிறவங்க என்ஐடியில் சேருவாங்க. ஜேஇ அட்வான்ஸ் அட்வான்ஸில் தான் இந்த இருபத்தி மூணு ஐஐடி இந்தியாவோட சிறந்த பொறியியலுக்கான கல் கல்வி நிறுவனங்கள். அதை சேர்ந்து அந்த ஐஐடி பொறியியல் கல்வி சேர்றதுக்கான உயர்ந்த கல்வி இந்தியாவில் எங்களை தவிர யாரும் கொடுத்ததில்லை. எங்களோட சான்று என்னன்னா, இந்த கல்வியோட நாங்கள் கொடுத்த பாட புத்தகங்களையும் நாங்கள் கொடுக்க இந்த கல்வி முறையும் வேறு யாராவது இந்தியாவில் கொடுத்தா அவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நாங்கள் பரிசாக கொடுக்க தயாராக இருக்கிறோம். அவ்வளோ தூரம் உறுதி அளிக்கிறோம். எங்களை மாதிரி இன்விக்டஸ் இந்த ப்ரோக்ராம் மாதிரி இந்தியாவில் இதுவரை ப்ரோக்ராமே டிசைன் பண்ணதில்லைங்கிறது. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த ஐநூறு கல்வியாளர்கள் இந்த இந்த கல்வித்துறையை இந்த இந்த இதை குழந்தைகளுக்காக திருப்பியும் நாங்கள் மாணவ மாணவர்களுக்காக இந்த இதை திருப்பியும் கண்டினியூ பண்ணுறோம். இத்தனை வருடம் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக ஃபவுண்டேஷன், அதாவது எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது, அதுக்கப்புறம் அதை தவிர டிஒய்எம்எஃப்எஸ், அதாவது இது நம்மளோட பதினொன்று பன்னெண்டாக்கான மெடிக்கல் ஜே ஜேஇயோட கல்வியும் நாங்கள் இதுவரை இத்தனை வருஷமாக கொடுத்துட்டு வரோம். முப்பத்தாறு ஆண்டுகளாக சிறந்த முறையில் கொடுத்துட்டு வரோம். ஸோ.